Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நம்ம சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் நிர்வாகக்குழு அங்கத்தினருமான திருமதி பிரேமா நரசிம்மன் அவர்கள் ஒரு நான் காலை அவங்க ஒரு நிர்வாகியாக இருந்தாலும் அவங்க போகிறேன்னாங்க. சரி, நான் இல்லை நீங்கள் கண்டிப்பாக பேசிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அந்த வகையில் அவர் வந்து மறைவு ஸ்தானம்னு எல்லாம் நம்ம சொல்லி 6, 8, 12 அதனுடைய அது நல்ல தீய காரகத்துவங்கள். அது வந்து சில பேர் வேறு மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஏன்னா ஒவ்வொரு சிஸ்டமில் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஆனால் பொதுவாக பாரம்பரியத்துலன்னு ஒரு விதிகள் இருக்குது. 6, 8, 12, 12னுடைய இயல்பான காரகத்துவம். காலையில் ஒரு நாள் சுகர் நாடி கூட அவர் சொன்னார், 8ஆம் இடத்தில் சம்பந்தப்படும் போது அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லைங்களா? அது போல் 6, 8, 12னுடைய மறைவு ஸ்தானங்களில் நல்ல பலன்களும் நல்ல காரகத்துவங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் ஒரு காரகத்துவம் உண்டு. அந்த வகையில் 6, 8, 12னுடைய நன்மை தீமை கலந்த காரகத்துவத்தை பற்றி நம்முடைய பேச வந்திருக்கிறார் திருமதி பிரேமா நரசிம்மன் அவர்கள். வாங்க.
ஓம் நம சிவாய. மாதா பிதா குரு குலதெய்வம் துணை. குருவே வாழ்க, குருவே துணை. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு தெங்கள் கங்கை முடிமேல் அணிந்து புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை மிகவே. இன்று இந்த தென்னிந்திய ஜோதிட பேரமைப்பு தலைவர் திரு ராமச்சந்திரா ஐயா அவர்களுக்கு வணக்கம். எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த கௌரவ தலைவர் திரு அனுஷம் நாகராஜா ஐயா அவர்களுக்கு வணக்கம். மற்றும் இங்கு பொறுமையாக காலையிலிருந்து இன்று இப்பொழுது வரை இருந்து அனைவரது உரையாடல்களையும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட நண்பர்கள் மற்றும் இந்த ஜோதிட பேரமைப்பை சேர்ந்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மறைவு ஸ்தானங்கள் 6, 8, 12. லக்னத்துக்கு 6, 8, 12 அமர்ந்த கிரகங்கள் நன்மை செய்யுமா?
அல்லது கெடுதல் செய்யுமா அப்படின்றது தான் இன்றைக்கி எனக்கு கொடுத்த தலைப்பு. 6, 8, 12 அப்படின்னாலே மனிதனுக்கு தேவையற்றவற்றை கொடுக்கக்கூடியவை. கடன் தேவையா? இல்லை. நோய் தேவையா? இல்லை. அதே போல் எதிரி, போட்டி, பொறாமை, இதெல்லாம் தேவையில்லாதவை, மனிதனுக்கு தேவையில்லாதவை. இவற்றையெல்லாம் கொடுப்பது 6ஆம் இடம். இப்போ 8ஆம் இடம்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டங்கள், மாற்றங்கள், திடீர் துர்மரணம், அப்புறம் மறைவு வாழ்க்கை, இதெல்லாம் வந்து மனிதனுக்கு தேவையற்றவை. 12ஆம் இடம் எடுத்துக்கொண்டால் விரயம், வெளிநாட்டு வாசம். அப்போல்லாம் சொல்லுவாங்க வெளிநாடு போயிட்டா அகதிகளாக போயிட்டான்னு சொல்லுவாங்க. இப்போ தான் அது வந்து யோகமாக கேட்டு இது வெளிநாட்டு யோகம் இருக்குதான்னு கேட்குறாங்க. அப்போ அதிலதெல்லாம் இதை வந்து வெளிநாடு போயிட்டான், அவன் அகதியாக போயிட்டான், வெளிநாடு போயிட்டான், மறைந்த வாழ்க்கை வாழ்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த 6, 8, 12 வந்து ஒரு மறைவு ஸ்தானமாக கருதப்படுகிறது ஜோதிடத்தில். ஆனால் அதே 6ஆம் இடத்துல தான் நல்ல காரியங்களும் ஒளிந்திருக்கிறது. தாய்மாமனுடனான உறவு ஒளிந்திருக்கிறது, உத்தியோகம் ஒளிந்திருக்கிறது. இதே போல் 8ஆம் இடத்தில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, இதுக்கு இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பணம், ஆயில் பலம், இதெல்லாம் 8ஆம் இடத்துல ஒளிந்திருக்கக்கூடியது. 12ஆம் இடம்னு எடுத்துக்கிட்டால் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டின் மூலம் வருமானம். இன்றைக்கி எல்லாருமே க்ரீன் கார்டு வச்சுட்டு அங்கே சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயங்களும் அந்த இடத்துல அடங்கியிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா 6, 8, 12 நன்மை தருமா, எப்போ நன்மை தரும் அப்படின்றது தான் இன்றைக்கி ஒரு உரையாடல் நமக்குள்ள. பொதுவாக சுபகிரகங்கள் வந்து குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இவையெல்லாம் 6, 12, 6, 8, 12 மறைஞ்சதுன்னா அது வந்து நல்ல பலன்களை கொடுப்பதில்லை. மேலும் அசுப கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இதெல்லாம் அமர்ந்தால் இன்னும் கெடுதல் பலன்களை தான் கொடுக்கிறது. அதுவே வந்து இந்த சுபகிரகங்கள் 1, 5, 9லையும் 9 அடி இது வந்து திரிகோணஸ்தானம்னு சொல்கிறோம். அதே போல் 1, 4, 7, 10ங்கிற கேந்திரஸ்தானத்திலே அமர்ந்தால் நல்ல பலன்களை கொடுக்கிறது. ஆனால் 6, 8, 12 அமர்ந்தால் கெடு பலன்களை தான் கொடுக்கிறது. அதுவே அசுப கிரகங்கள் இந்த 1, 4, 7, 10ங்கிற கேந்திரஸ்தானத்திலேயோ இல்லை கோண திரிகோண இந்த திரிகோணத்திலேயோ அமர்ந்தால் அவை வந்து கெடுதல் பலன்களை கொடுக்கிறது. ஆனால் 6, 8, 12 அமர்ந்தால் நல்ல பலன்களை கொடுக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த 6, 8, 12 இந்த மூன்று பாவக அதிபதிகளும் மாறி மாறி 6ஆம் வீட்டு அதிபதி 8லேயோ, 8ஆம் வீட்டு அதிபதி 6லேயோ, அது 12ஆம் வீட்டு அதிபதி 8லேயோ, இப்படி ஒவ்வொரு அதிபதிகளும் மாறி மாறி உட்கார்ந்தாங்கன்னா ஒரு பெரிய விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறது. இது வந்து நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள். இதையெல்லாம் மீறி இப்போ வந்து 12ல் செவ்வாய் அமர்ந்த ஒரு ஜாதகத்தில் கடக லக்கணம், 12ல் செவ்வாய் மறைவு ஸ்தானம். செவ்வாய் அதனுடைய காரகத்துவத்தை கொடுக்குமா கொடுக்காதா? ஆனால் கொடுத்துருக்கு. மருத்துவர்களாக பணி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு உதாரணம் என்னுடைய பொண்ணுடைய ஜாதகமே. கடக லக்கணம், 12ல் செவ்வாய். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது ஒரு உதாரண ஜாதகமாக சொல்கிறேன். இப்போ வந்து 6, 8, 12 அதிபதிகளுடைய திசா காலங்களிலேயோ அல்லது 6, 8, 12 அமர்ந்துள்ள கிரகங்களின் திசா காலங்களிலோ இந்த திரிகோண வீட்டில் அமர்ந்த புத்தி எனாதர் நல்ல பலன்களை கொடுக்கிறார்கள். இதுதான் சூட்சுமம். இப்போ என்னுடைய பொண்ணு ஜாதகத்தில் 12ஆம் வீட்டில் வீட்டு அதிபதி புதன் திசை, புதன் திசையில் பிறக்கும் போது சனி திசை, அதன் பிறகு புதன் திசையில் 5ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டில் அமர்ந்த கிரகம் சந்திரன் திசையில் மருத்துவ படிப்பு கிடைச்சது. 9ஆம் இதில் வந்து குரு புத்தியில் வேலை கிடைச்சது. அப்போது அந்த திரிகோண வீடுகளில் அமர்ந்த கிரகங்களின் புத்தி வந்து சூட்சுமமாக பலன்களை கொடுக்கிறது அப்படின்றது தான் இந்த இடத்துல கான்செப்ட். இப்போ சிம்ம லக்னம், கடகத்தில் வந்து செவ்வாய் நீசம், இதுவும் ஒரு மருத்துவருடைய ஜாதகம். 8ல் குரு மறைந்த ஒரு பெண், ஒரு ஆசிரியரின் ஜாதகம். அவர் இப்போ பேராசிரியராக இருக்கிறார். இதெல்லாம் வந்து எதனாலன்னா 6, 8, 12 கிரகங்கள் வந்து மறைந்தாலும் அவைகள் நல்ல இடத்தில் ஸ்தான பலத்தில் அமர்ந்திருந்தால், அதாவது ஆட்சி, உச்சம், திக்பலம் இந்த மாதிரி நல்ல இடத்துல உட்கார்ந்துருந்தாங்கன்னா வர்க்கோத்தமம், அவர்கள் வந்து கெடுபலன்களை செய்வதில்லை அப்படின்றது ஒரு கான்செப்ட். ஆனால் எல்லாருமே வந்து 6, 8, 12 அமர்ந்த கிரகம் கெடுதலை தான் செய்யும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வர வேண்டாம் அப்படின்றதை நான் கேட்டுக்கிறேன். இப்போது மகர லக்கணம், 6ல் வந்து 2 கிரகம் இருக்குது, 8ல் 3 கிரகம் இருக்குது, அதே 12ல் 2 கிரகம் இருக்குது. பார்த்தா கிட்டத்தட்ட 3, 2, 5, 7 கிரகம் இந்த 6, 8, 12லேயே மறைஞ்சிருச்சு. அப்போ அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா? வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக உறுதி. இதை உறுதியாக சொல்லிடலாம். இவர்களுக்கு அந்நிய தேசம் உறுதி அப்படின்னு சொல்லலாம். இப்போ மேச லக்னம், 8ஆம் அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் வந்து ஆட்சி. அப்போ அந்த இடத்துல 8ஆம் வீட்டில் அமர்ந்த கிரகம் வந்து நற்பலன்களை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். விருச்சிக லக்கணம், 8ஆம் அதிபதி புதன், புதன் ஆட்சியில் இருக்கிறாரு. அப்போ என்ன, அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. தனுசு லக்கணம், 6ல் சுக்கிரன், தனித்த சுக்கிரன், வேறு எந்த அசுப கிரகங்களோடையும் சேரக்கூடாது. தனித்த சுக்கிரனாக இருந்தால் கண்டிப்பாக அந்த சுக்கிரன் தசா காலங்களிலே நல்ல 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 பலன்களை, பொருளாதாரத்தில் உயர்வை, வளர்ச்சியை, முன்னேற்றத்தை எல்லாத்தையும் கொடுப்பார். ஆகவே 6, 8, 12 பாவக அதிபதி நிலை வந்து ஆராய வேண்டும். இன்னொன்று, 12ஆம் பாவகத்தை பார்த்தோம்னா 11 பார்க்கணும். 8ஆம் பாவகத்துக்கு 1ஆம் வீடு, 6ஆம் பாவகத்துக்கு 2ஆம் வீடு. இதை இந்த கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அதன்படி இப்போ 12ஆம் வீட்டில் அமர்ந்த கிரகத்துக்கு 11ஆம் வீட்டு அதிபதி பதில் சொல்லுவார். அவர் நல்ல நிலையில் இருந்தார்னா அந்த ஜாதகருக்கு நன்மை கிடைக்கும். இது போல தான் 8ஆம் வீட்டு அதிபதிக்கு 12ஆம் இடத்துக்கு 11ஐயும், 8ஆம் வீட்டுக்கு லக்னத்தையும், 6ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீட்டையும் தீர விசாரித்து ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அதில் அமர்ந்த நல்ல கிரகங்கள், சுப கிரகங்கள் நல்ல பலன்களையே கொடுக்கும் என்பது உண்மை. அப்புறம் இன்னொன்று பார்த்தோம்னா ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணம் இந்த 9, 10க்குரிய சனி வந்து 6ல் அமர்ந்திருக்கிறார். அப்போது 6 வந்து அவர் வந்து சனி வந்து உச்சஸ்தானத்தில் இருக்கிறார். நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா? செய்வார். ஏன்னா அந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். இதில் ஒரு கான்செப்ட் என்னென்னா 6, 8, 12 அதிபதிகள் நல்ல பலன்களை கொடுப்பார்கள். எப்பொழுதென்றால் லக்னத்துக்கு திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்த புத்திநாதன் வாயிலாக நல்ல பலன்களை கொடுப்பார்கள். எப்பொழுதெல்லாம் அந்த லக்னத்துக்கு சுபர்கள் 5, 9 யார் உட்கார்ந்திருக்கிறார்களோ அந்த புத்திநாதன் வாயிலாக நல்ல பலன்களை கொடுப்பார்கள். இது ஒரு சூட்சமம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மையாருக்கு வணக்கம். நீண்ட உரையாற்றிய பிரேமா அம்மையார் அவர்களுக்கு நன்றி. அவர்களுக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு சகோதரி நம்ம சங்கத்தின் உறுப்பினர் திருமதி சாந்தி அவர்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்து வருமாறு உங்கள் சார்பில் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்கம்மா.